Welcome to Like View Tamil. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Jailer2 படத்தோட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்ம தலைவரோட வீடியோ வந்துருந்துச்சு. வெறித்தனம் இருக்கு கைஸ். நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா காருக்கு மேலே நின்றுட்டு ஃபேன்ஸுங்களுக்கு கை காமிச்சிருக்காரு. ஸோ அங்கே ஷூட்டிங் நடக்கிறது தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மீட்டப் ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு இருக்காங்க. காரில் பார்த்தீங்கன்னா மேலே நின்றுட்டு எல்லாத்துக்குமே கை காமிச்சிட்டு ஒரு வீடியோ. ஸோ இந்த பிஸி ஷெடியூல் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆர்வத்தில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய அட்டென்ஷன் கொடுத்து ஸோ எல்லாத்துக்கூடயும் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. மைசூரில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரை லொக்கேஷன்ஸில் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஜெயிலரில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வந்து வெறித்தனமாக வரும். நம்ம தலைவர் நடந்து வரும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் படையே வரும். அந்த மாதிரி ஒரு சீன் வந்து மைசூரில் தான் ஏற்கனவே ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ட்ரை லொக்கேஷன் தான் தேவைப்படும் அப்படின்றக்காக நம்ம Nelson அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீன்ஸை வந்து மைசூரில் எடுத்துருக்காரு. ஸோ மைசூரில் எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு வெறித்தனமான சம்பவத்தில் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட கேமியோஸ் வேறு படத்தில் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நம்ம தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை மீட் பண்ணது பயங்கரமான ஒரு ஹாப்பியாக இருக்குது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக தலைவர் கை காமிச்சு பயங்கரமாக வந்து சேரப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Jailer2 படத்தோட அப்டேட்ஸ்க்கு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் படத்தோட அப்டேட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எதுவுமே இப்போதைக்கு வரப்போகிறது கிடையாது. ஒரு அப்டேட் கூட அஃபிஷியலாக வரப்போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sunpictures தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதே மாதிரி கூலி படத்தையும் Sunpictures தான் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. ஸோ சன் பிக்சரோட இந்த படத்தை கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லேருந்து ப்ரமோஷன் ஒர்க்லேருந்து எல்லாத்தையும் முடிச்சு படம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு Jailer2 படத்தோட அப்டேட் வரும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தலைவரோட இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.